நம்பவே முடியாத அதிசயத்திலும் அதிசய மேட்ச். கிரிக்கெட் உலகமே மிரண்டு போன தருணம். ஒட்டுமொத்த பங்களாதேஷ் அணிக்கும் கருப்பு நாளாக மாறிய இன்றைய தினம், அதாவது நாளை மறுதினம் முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை இந்தியா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், இங்கிலாந்து உட்பட 8 அணிகள் பங்கேற்கும் 9வது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டி பாகிஸ்தான் மற்றும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்திய அணி பாகிஸ்தான் நாட்டிற்கு செல்ல மறுத்துவிட்டதால் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. இந்திய அணி தன்னுடைய முதல் போட்டியில் வருகின்ற 20ஆம் தேதி பங்களாதேஷ் அணியுடனும், 23ஆம் தேதி பாகிஸ்தான் அணியுடனும், மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்து அணியுடனும் மோத இருக்கிறது. இதில் பரம எதிரிகளான இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஆடும் ஆட்டம் இருப்பதால் இப்போதே ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் இந்திய அணியை சாதாரண அணியாக நினைத்து கொண்டு விளையாடினால் வெற்றி பெறலாம் என்று பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன் சர்ப்ராஸ் அகமது பாகிஸ்தான் அணிக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறார். இது குறித்து அவர் கூறியதாவது: இந்திய அணிக்கு எதிராக நாங்கள் விளையாடும் போதெல்லாம் அது மிக மிக முக்கியமான போட்டியாகத்தான் இருக்கிறது. அது ஏனென்றால் அந்த போட்டியின் முடிவு மீது பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆனால் வீரர்கள் நீங்கள் மிகவும் அமைதியாக இருந்து சதங்கள் அடித்து ஆஸ்திரேலியாவை அல்லது மற்ற ஏதாவது ஒரு அணிக்கு எதிராக விளையாடுவது போல சாதாரணமாக நினைத்து விளையாட வேண்டாம். இந்த முறை சாம்பியன் பட்டத்தை பாகிஸ்தான் அணி தக்க வைப்பதற்கு நல்ல வாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்றும், பாபர் அசாம் கடந்த முறையை விட தற்போது நல்ல அனுபவம் வாய்ந்த வீரராகவும் மற்ற அணிகளுக்கு தன்னுடைய பேட்டிங் மூலமாக பயத்தை ஏற்படுத்துவராகவும் வளர்ந்து இருக்கிறார். மேலும் பாகிஸ்தான் அணிக்கு இவரை போல பகர் சமான் போன்ற வீரர்களின் பேட்டிங்கும் மிகவும் முக்கியம் என்று சர்பராஸ் கான் அறிவுரை கூறி இருக்கிறார். இந்த நிலையில்தான் இவர் ஒரு பக்கம் பாகிஸ்தான் அணிக்கு அறிவுரை வழங்கி வர, மற்றொரு புறம் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணி மிரட்டலான சம்பவம் ஒன்றை செய்து இருக்கிறது. அதாவது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோதியது. இதில் முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி 47 ஓவர்களில் ஆல் அவுட் ஆகி 271 ரன்களை எடுத்து இருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ ஆரம்பத்தில் நன்றாக விளையாடினாலும் கடைசி கட்டத்தில் நிறைய விக்கெட்டுகளை இழந்தது. மேலும் இந்த வார்ம் அப் மேட்சில் rohit sharma, விராட் கோலி, சுப்மான் கில் உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனாலேயே கடைசி நேரத்தில் இந்திய அணி திணற ஆரம்பித்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியின் கடைசி 2 ஓவர்களுக்கு, அதாவது வெறும் 12 பந்தில் 61 ரன்கள் எடுக்க வேண்டும் என்ற வெற்றி பெறவே முடியாத அசாத்தியமான சூழ்நிலையில் இருந்தது இந்திய அணி. அப்போது அந்த கடைசி 2 ஓவர்களில் 49வது ஓவரை பங்களாதேஷ் அணியின் தஸ்கின் அகமது வீச அந்த ஓவரை எதிர்கொண்டது நம்ம ரிஷப் பண்ட் தான். இவர் இந்த 49வது ஓவரில் மிகவும் அற்புதமான இந்த கிரிக்கெட் உலகம் இதுவரை பார்த்திராத படுபயங்கரமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தார். அதாவது இந்த ஓவரில் மட்டும் நம்ம ரிஷப் பண்ட் வந்துட்டு நோ பால், ஒய்டு உட்பட 41 ரன்களை குவித்து இந்தியனின் வெற்றியை 49வது ஓவரிலேயே உறுதி செய்து விட்டார். பின்னர் ஆட்டத்தின் கடைசி ஓவரில் இந்தியனின் வெற்றிக்கு 20 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் அந்த ஓவரை தன்சிம் ஹசன் வீச அந்த ஓவரில் 3 சிக்ஸர் மற்றும் 1 பவுண்டரியுடன் 22 ரன்கள் குவித்து ஒரு பந்தையும் மீதம் வைத்து 49.5 ஓவரில் 7 விக்கெட் இழப்புக்கு 273 ரன்கள் குவித்து 3 விக்கெட் வித்தியாசத்தில் நம்பவே முடியாத வெற்றியை பெற்றிருந்தது இந்திய அணி. மேலும் 49வது ஓவரில் நம்ம ரிஷப் பண்டும் 50வது ஓவரில் நம்ம ஹர்திக் பாண்டியாவும் செம மாசான அதிரடி பேட்டிங்கை வெளிப்படுத்தி இந்திய அணிக்கு செம திரிலான வெற்றியை பெற்று கொடுத்து இருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் வெற்றி பெறவே முடியாத இப்படி ஒரு அசாத்திய சூழ்நிலையை மாற்றி கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக இந்திய அணி இப்படி ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்து இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்திய அணியின் செம மாசான இந்த த்ரில் வெற்றியை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமாண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.